ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரைடே ஃப்ரைடே பூஜை பண்ணுறோம்.
ம் ம்
இன்னைக்கு சஞ்சய்க்கு உடம்பு சரியில்லாதனால லீவ் போட்டான், அதனால வீடியோ எடுக்கிறான். இல்லைன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிக்க மாட்டாங்க.
ம் நேற்றும் லீவ் போட்டேன்.
நேற்று லீவ் போட்டாங்க. ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை, அதனால வீட்டில் இருக்காங்க.
ம் நீங்கள் நைட் ஒரு வீடியோ வரும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னைக்கு ஃப்ரைடே பூஜை, சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணி பூ வச்சுட்ருக்கேன்.
ம் இந்த மாதிரி நைட் ஒரு வீடியோ வரும் என்னம்மா?
ஆமாம், பூலாம் வச்சிட்ருக்கேன் பாருங்கள்.
ம்
இனிமேட்டு தான் விளக்கேற்றி சாமி கும்பிடணும். பசங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறதுனால காலையில் சீக்கிரம் எழுந்துக்கல, தூங்கிட்டேன். அதனால் எல்லாருக்கும் பூ மாற்றிட்டு சிவனுக்கு எல்லாத்தையும் மாற்றி க்ளீன் பண்ணியாச்சு.
ம்
இப்போ அபிஷேகம் பண்ணுறதுக்கு இது பண்ண மட்டும் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம பிள்ளையாரு
இன்றைக்கி எங்கள் சித்தப்பாக்கு பர்த்டே, அதான் நைட்டு வீடியோவாக வரும்.
பர்த்டே பை வந்து வீட்டில் இருக்காரு.
ம் எல்லோரும் கமெண்ட்ஸில் விஷ் பண்ணுங்கள். என்னம்மா
ம்
பூ கட்டுறாங்க?
பூ விளக்குக்கு வைக்கிறதுக்கோசரம் பூ கட்டி போட்டுடலாம். விளக்குல அப்படியே வச்சா காஞ்சிடுச்சுன்னா கொஞ்சம் விழுந்துடுது விளக்குள்ள. அப்போ எண்ணெய் தான் பிள்ளையாருக்கு வைக்கணும்.
ஃபுல்லாக இருக்கு, இன்னும் வைக்கலையா?
வாசல் மட்டும் க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டாச்சு.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி மூணு பூ வச்சு செண்டாக கட்டியிருக்கேன் விளக்குல வைக்கிறதுக்கோசரம்.
ம் நீங்கள் மட்டும் எப்படி வித்த வித்தையாக கட்டுறீங்கன்னே தெரியலையே. எப்படிங்க சொல்லுங்க, எப்படி கட்டணும் இதை?
எல்லாருக்கும் கட்ட தெரியும். அந்த மாதிரி மூணு பூ ஒன்றா வச்சு அப்படியே சுற்றி விட்டுடணும்.
அம்மனை காணும்.
இப்போ வெளியே விநாயகருக்கும் எல்லாருக்கும் கட்டி கட்டலாம்.
ஸ்டாப் பண்ணுறேன். ம் என்ன பண்ண போறீங்க?
விநாயகருக்கு விளக்கு ஏற்றிப்போம். இப்போ வாசல் விளக்கு
எல்லாத்துக்கும் பூ வச்சாச்சா?
பூ வச்சாச்சு. தண்ணி சொட்டுது பாருங்க.
ம் இது சிவனுக்காகவே வாங்கினது தெரியுமா?
சிவனுக்காக வாங்கினது அது.
சிவனுக்கும் மேலே தண்ணி ஊற்றிட்டே இருக்கோங்கிறதுக்காக. என்னம்மா?
ம்
இன்னும் கிளம்பல, சாப்பிட்டு தான் இருக்கு. தியா. ம்
ம்
அவ்வளோதானம்மா?
ம் தியாவை காலைல ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இப்போ வேறு நீங்கள் ம்
ஒன்று இங்கே, நான் வெளியிலையா? அது மூடவே இல்லை.
அது மூட வேண்டாம். அது மூடினா அந்த இதெல்லாம் இதுவாகிடும்,
என்னையா
கறியாயிடும்.
என்ன பண்ண போகிறோம்? நாளா ஊதவத்தியாம்மா?
ம்
மூணு நாலு, இங்கே ரெண்டு, கிச்சனில் ஒன்று. ஏன் கிச்சனில் பற்ற வைக்கிறோம்?
கிச்சனும் சாமி தான்.
ஓ ஓகே,
ம்
போதுமா?
ம்
இதோ எங்கே போகிறீங்க? பாய் சொல்லு, பாய் காய் சொல்லு.
கேமராமேன் உங்களுக்கு.
நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பாய்.